நம்ம வீட்டில் எப்போவுமே இட்லி மாவு இருக்கும். அந்த இட்லி மாவை வச்சு எப்போவும் இட்லி தோசைன்னு செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா காலை நேரங்கள்லையும் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம். இந்த recipe எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம செய்கிறதுக்காக பாதி சின்ன மூடி தேங்காய் எடுத்து அதை ஒரு மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிட்டேன். வாசத்துக்காக இதை வந்து ஒரு 4லேருந்து 5 ஏலக்காயை சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் தேவையில்லை, பவுடராக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா புழிஞ்சிட்டு ஒரு 2 தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா பால் வந்து எடுத்துருங்க. நல்ல தேங்காய் பால் வந்து கெட்டியாக எடுத்து தனியாக ஓரமாக வச்சிடணும். இந்த மாதிரி ஒரு தடவை எடுத்ததுக்கப்புறமா அடுத்து லைட்டாக ஹீட்டாக இருக்கக்கூடிய ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணி நீங்கள் தேங்காய் பால் எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். நிறைய தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையுமே நான் 2 தடவை 3 தடவை அப்படியே பால் எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை, நாட்டு வெல்லம் எது இருந்தாலும் ஓகே தான். நான் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய சுகர் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு உங்கள் ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு நீங்கள் சுகர் சேர்த்துக்கோங்க. ஏலக்காயும் சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசமாக இருக்கும். ஒரு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். வெறும் வயிற்றுல நிறைய பேருக்கு வயிறு புண்ணாகி இருக்கும். அப்படிப்பட்டவங்க வாய் புண்ணு வயிறு புண்ணு இருக்கிறவங்க இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா நல்லது. ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கருஞ்சீரகம் இல்லை கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு எது இருந்தாலும் ஓகே. நான் கருஞ்சீரகம் 2 பிஞ்சளவு சேர்த்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளவுதான், ரொம்ப சுலபமாக இது இப்போ நம்ம தயார் பண்ணிட்டோம். இப்போ இது இருக்கட்டும் ஓரமாக. இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு நல்லா ஆயிலை வந்து ஹீட் பண்ணிட்டேன். நல்லா வந்து ஆயில் ஹீட் ஆனதுமே நம்ம கரெக்டாக ஏதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கோங்க. எல்லா ஸ்பூன்லேயும் நம்ம எடுத்து ஊற்றுனோம்னா ஒவ்வொன்றும் பார்க்கும்போது வேறு வேறு மாதிரி இருக்கும். ஒன்று பெருசு ஒன்று சின்னதுமாக இருக்கும். இந்த மாதிரி சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு குழிக்கரண்டியாக எடுத்துட்டிங்கன்னா அந்த ஷேப் வந்து நமக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சமாக இதில் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்கல. நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவு தான். இதை வந்து எல்லா பக்கத்துக்குமே நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வந்து வேக விட்டுருங்க. நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு வரட்டும். சில டைமில் பசி இருக்காது. அந்த மாதிரி டைம்லலாம் தேங்காய் பால் எடுத்து இப்படி போட்டு சாப்பிடும்போது வயிற்றுக்கு நல்லா இருக்கும், அல்சர் வராது, ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லதும் கூட. தேங்காய் பாலோட சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். வேற ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து நல்லா ஆயில் வடிய விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பாலுக்கு போட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இதை வந்து நீங்கள் சும்மா கூட எடுத்து உளுந்த வடை மாதிரி இருக்கும் சாப்பிடலாம். இல்லை நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் பால்லையும் சாப்பிட்லாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதை தேங்காய் பாலில் சாப்பிடும்போது தான் அதோட முழுமையான டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். தேங்காய் பால் எல்லாத்தையும் நல்லா மூழ்கிற அளவு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை அப்படியே ஒரு 2 நிமிஷத்துக்கு ஊற விட்டுறலாம். அவ்வளவுதான் பாருங்கள், தேங்காய் பால் அப்படியே நல்லா ஊறி இருக்குது, சூப்பராக தயாராகிருச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவு கொடுங்க. பாய்.